தக்காளி ஊறுகான்னு சொல்லலாம், தக்காளி தொக்குன்னு செய்யலாம். வாங்க இது எப்படி செய்யணும் நம்ம பார்க்கலாம். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, ஒயிட் ரைஸ்க்கு, நம்ம வெளியூருக்கு எங்கே போனால் இந்த வந்து தொக்கு நம்ம எடுத்துன்னு போகலாங்க. சூப்பராக இருக்குங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போல்லாம் தக்காளி விலை ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் தக்காளி ஒரு ஒரு கிலோ எடுத்துக்கிறேன். நல்லா டைட்டாகணுங்க. நம்ம கொல கொலனாக இருக்கும் தக்காளி. நல்லா டைட்டாக தக்காளியை பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ஊறுகாய் சேர்த்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஊறுகான்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து இந்த முனை முனைப்பல்லு பார்த்தீங்களா, இது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம போடலாம், இல்லை பெரிய பெரிய பீஸாக போடலாம். நம்ம வந்து வேணால் வேக எதுன்னு வைக்க போகிறோம், வேக வச்சு நம்ம அரைக்க போகிறோம். அதனால வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் தக்காளி நறுக்கி வச்சுங்க. அந்த தக்காளி வந்து கொஞ்சம் கொல கொலன்னு சொல்ல, அதனால் எடுத்துக்கல. மீதி எல்லா தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க ஒரு அகலமான சட்டியில் வச்சு நல்லா அடி கனமாக இருக்கணும், கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ பற்ற வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ண தக்காளி எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லைங்க. இந்த இந்த புளி வந்து கொட்டை கல் எதுவுமே மண் இல்லாமல் நம்ம இந்த நார் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு கிலோ தக்காளினாக்கா ஒரு ஐம்பது கிராம் புளி போடலாம். அந்தளவுக்கு போட்டு நம்ம நல்லா கலந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, அதுக்கு தண்ணி எவ்வளோ வருது பாருங்கள். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் நம்ம வச்சு அப்படியே சாப்பிட போகிறோம்ல, அதனால் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி இல்லாமல் அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வேறு தண்ணி நம்ம சொல்கிறோம், நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிச்சு தக்காளி நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக நம்ம அரைச்சிதுங்களா. ஊறுகாய்க்கு ஒரு மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். மசாலா பொடி ஒரு நீளுங்க கடுகும் வெந்தயம் தாங்க. கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெந்தயம் வாசனை வரைக்கும் கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சு. இப்போ இந்த ஸ்டைல் நம்ம ஆஃப் பண்ணிட்டு இது பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டுமே நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு அந்த வறுத்த பொடியை நம்ம பவுட்ரு பண்ணிட்டேன். இப்போ வாங்க தக்காளி நம்ம நம்ம தாளிச்சிலாம். அந்த ஒரு பூண்டு ஒரு கையளவுக்கு பூண்டு எது தோல் உரிச்சு வச்சுக்கலாம். அது ஒன்று மாதிரி நம்ம நசுக்கி எடுத்துக்கலாம். தாராளமாக தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எங்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் ஆகுது. நல்லெண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லெண்ணெய் இல்லை, அதனால் நான் ரீஃபண்ட் ஆயிலே ஊற்றிக்கினேன். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, கருவேப்பிலையை வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணுங்க. நல்லா அலசிட்டு நல்லா காய வச்சுட்டு நம்ம போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே பூண்டு தட்டி வச்சுட்டு பூண்டு நல்லா போடுங்க. அந்த பூண்டு போட்டோடனே வாசனை வீடு ஃபுல்லாகவே தூக்குங்க. அந்தளவுக்கு பூண்டு வாசனையாக இருக்குங்க. பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த பேஸ்ட், தக்காளி பேஸ்ட், அதை ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்க அந்த ஓரெல்லாம். இப்போ வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் தாங்க. அந்த பத்து ரூபா பாக்கெட் நினச்சிக்கலாம். அந்த பத்து ரூபா பாக்கெட் மொத்தமாக நான் கொட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. மிளகாத்தூள் போட்டோன்னே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அதுவே மேலே ஒரு அந்த ஸ்டேஜ் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் நான் ஒன்று போட மறந்துடுங்க, பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன். நீங்கள் மறக்காமல் போட்டுங்க பெருங்காயத்தூள். தாளிக்கும் போதே பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஊறுகாய் நல்லா கலந்து விடுங்க. நல்லா இது நம்ம ரெடி ஆச்சுன்னா கடையில் ஒட்டவே ஒட்டாதுங்க, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இப்போ தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு எப்படி வேணாலும் செய்யலாங்க. டூ இன் ஒன் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எங்கிட்ட கண்ணாடி பாட்டில் இல்லைங்க, இருந்து ரெண்டு பாட்டில் வந்து உடச்சிக்கிட்டேன், கழுவும் போது உடச்சிட்டேன். அதனால் பிளாஸ்டிக் டப்பா தான் இருக்குது, அதெல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஆனால் கண்ணாடி பாட்டில் வாங்கிடுவேன் கூடிய சீக்கிரம். ஏன்னா எனக்கு கண்ணாடி பாட்டிலுக்கு எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் நான் உடச்சிட்டே இருக்கிறேன். அதுவும் வெள்ளிக்கிழமை டைமில் உடம்பு நம்ம மனசே ரொம்ப கஷ்டமாயிடுதுங்களா. அதனால் கண்ணாடி பாட்டில் நான் ரொம்ப வந்து வாங்கிறது கிடையாது. அது எப்படி தான் என் கை வழுக்கி வழுக்கி உடஞ்சிருதுங்க அந்த பாட்டில். அதனால் பிளாஸ்டிக் டப்பா கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன். ஊறுகாய் வந்து நான் நல்லா கழுவி சுத்தம் பண்ண டப்பா தண்ணி இல்லாத நம்ம காய வச்சுட்டு எடுத்து அதில் ஊறுகாய் போட்டு வச்சுக்கினேன். இது எடுத்து போய் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டாக்கா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இல்லை மூணு மாதம் வரைக்கும் இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து ஒரு என்ன ஒரு பதினஞ்சு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன்.